கண்டவுடன் காதல் வருமா அப்படின்னு தெரியாது. ஆனா இந்த வீட்டை நீங்க கண்டவுடன் கண்டிப்பா உங்களுக்கு காதல் வரும். காதலோடு கட்டப்பட்ட வீடு தான் இந்த வீடு. பார்த்த உடனே பார்க்கறதுக்கு ரொம்ப பிரமிப்பாகவும் ரொம்ப அழகாகவும் ஒரு கலை நயத்தோட உள்ளதான் இந்த வீடு. ஸோ இந்த வீடு ஒரு வழக்க பார்த்த வீடு. மொத்தம் 4.84 சென்ட்ல 1500 ஸ்கொயர் ஃபீட்ல 2 BHK, ரெண்டு பெட்ரூமே ஒரு பெரிய பெட்ரூமா, ஒரு பெரிய ஹால், அப்புறம் ஒரு பெரிய போர்ட்டிகோட வசதியோட கட்டப்பட்டதா இந்த வீடு. ஸோ இந்த வீடு எங்க அமைஞ்சிருக்குன்னா கோவில்பட்டியில ஒரு எலைட்டான ஏரியால உண்ணாமலை இன்ஜினியரிங் காலேஜ், அப்புறம் KR school, அப்புறம் எடுஸ்டார் ஸ்கூல், CBC school பக்கத்துல, அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லா கேட்டரிங் காலேஜ் அப்படின்னு நிறைய இன்ஸ்டியூட் உள்ள ஏரியால ஒரு எலைட்டான ஏரியால தான் DTCP RERA அனுமதி பெற்ற லே அவுட்ல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே நமக்கு வழிபாட்டு தலங்கள் அப்படின்னு பல விஷயங்கள் இதுல இருக்கு. ஸோ இது ஒரு 30 அடி தார் சாலையில அழகா அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீட்டில் என்னென்ன இருக்கு அப்படின்னு ஒன்றா பார்க்க போறோம். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னா ஒயிட் ப்ளூ அப்புறம் சன்செட் ஆரஞ்சு கலர்ல அழகா டிசைன் பண்ணிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வீட்டோட வடமேற்கு மூலையில நமக்கு அவுட்டர் ஸ்டேர்கேஸ் இருக்கு. அதுல ஒரு பாக்ஸ் கட்டிங் இன்வெர்டட் எல் மாதிரி கொடுத்து அதுல ஸ்பாட்லைட் கொடுத்து அதுல க்ரூ கட் பண்ணி அதுல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன மரம் மாதிரி அழகா டிசைன் பண்ணி அதுல மெட்டாலிக் பெயிண்ட், அதாவது டெக்ஸ்சர் பெயிண்ட், அப்புறம் அதுல ஃபுல்லா ஸ்பாட்லைட் கொடுத்து வீட்டோட எலிவேஷனே பார்க்கறதுக்கு பிரமிப்பாகவும் ரொம்ப அழகாகவும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரியும் அழகா டிசைன் பண்ணிருக்கு. ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு கேட் கொடுத்துருக்கு. ஒன்னு ஒரு பெரிய போர்ட்டிகோ. வீட்டோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா ஒரு மிகப்பெரிய போர்ட்டிகோ. போர்ட்டிகோ நார்மல் என்ன இருக்குன்னா 10க்கு 16 வச்சு பண்ணிருப்பாங்க. ஆனா இந்த வீட்டுல 20 அடிக்கு 25 அடி சைஸ்ல இதோட போர்ட்டிகோ அமைஞ்சிருக்கு. ஸோ இதுல ரெண்டு கேட் இருக்கு. இப்ப நார்மலா பாத்தீங்கன்னா வீட்டோட மெயின் டோர் எப்படி அமைஞ்சிருக்குன்னா புதன் மேட்லயும் வியாழன் மேட்லயும் அமைஞ்சா ரொம்ப அருமையா இருக்கும். ஸோ இந்த வீடோட மெயின் டோர் அப்படிதான் அமைஞ்சிருக்கு. இப்ப ஃப்ரண்ட்ல ஈசானி மூலையில நமக்கு ஒரு பெரிய கார் பார்க்கிங்காக ஒரு பெரிய மெட்டாலிக் கேட் இருக்கும். அதுக்கப்புறம் தனியா ஒரு சின்ன டோர் இருக்கும். இந்த மெட்டாலிக் கேட்டுமே நமக்கு அழகா வந்து மெட்டலை செஞ்சு அதுல CNC cutting கொடுத்து ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. கார் ஏற மாதிரி நமக்கு ரேம்ப் வசதிகளும் இதுல இருக்கு. இப்போ உள்ள நுழைஞ்ச உடனே நமக்கு ஒரு ஸ்பேசியஸான போர்ட்டிகோ சொன்னோம் பார்த்தீங்களா, அதை தான் இப்போ பார்க்க போறோம். உள்ள வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு பெரிய போர்ட்டிகோ. நார்மலா இதுல ரெண்டு கார் அப்புறம் வந்து பைக் கூட அகாமடேட் பண்ணலாம். அந்த அளவுக்கு 20 அடிக்கு 25 அடி சைஸ்ல இதோட போர்ட்டிகோ சைஸ் அமைஞ்சிருக்கு. ஸோ இதுல நமக்கு வீட்டோட வடமேற்கு மூலையில கார்டன் ஏரியா வைக்கிறதுக்கு செட்டப் இருக்கு. ஸோ இதுலயுமே வந்து நீங்க அழகா வந்து 2 வே லைட்டு, கேட் லேம்ப்லாம் கொடுத்து ரொம்ப அம்சமா சூப்பரா இருக்கு. ஸோ இதோட போர்ட்டிகோட ஃப்ளோரிங் பாத்தீங்க anti skidding tiles fully vitrified பாடியில கொடுத்ததுனால எவ்வளவு பெரிய லோன்னாலும் இந்த வீடு தாங்கும். அதுக்கப்புறம் வீட்டோட ஈசானிய மூலையில நமக்கு 355 அடி ஆழத்துல அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி சம்புமே நமக்கு 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில வாஸ்துப்படி சம்பு அமைஞ்சிருக்கு. ஸோ வீட்டோட மோட்டர் அரேஞ்ச்மெண்ட் முறையெல்லாம் இங்கேயே வந்துட போகுது. இதுலயே நமக்கு டேபு, ப்ரெஷர் டேப் எல்லாமே வந்துடும். அப்படியே அவுட்டர் ஸ்டேர்கேஸ் நமக்கு அப்படியே வெளியில வந்துடும். ஸோ அது கீழேயும் நமக்கு அழகா வந்து ஒரு காமன் டாய்லெட் செட்டப் இதுல வந்துடும். ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே இருக்கு.
வீட்டோட போர்ட்டிகோல சீலிங் பிளைன் சீலிங் கொடுத்து ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. அதோட வால்டைல் எல்லாமே 1.25 அடிக்கு 1 அடியில நமக்கு கிளாஸ் ஃபிக்ஸ்ல ஒயிட் கலர் கொடுக்கும்போது மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்க்கறதுக்கு ஒரு பெரிய போர்ட்டிகோ மாதிரி டிசைன் பண்ண சூப்பரா இருக்கு. வீட்டோட மெயின் டோர் இதுக்கு நம்ம ஒரு 5 படி வச்சு உள்ள போற மாதிரி டிசைன் பண்ணிருக்கு. இது ஃபுல்லாமே ஃபுல்லி கிரானைட்டு. இதை டபுள் நோசிங் பண்ணி அழகா டிசைன் பண்ணிருக்கு இதோட மெயின் டோர் ஸ்டேர் கேஸை. இந்த வீட்டுக்கு எது மெயின் டோர் அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆவீங்க. ஏன்னா இதோட மெட்டாலிக் நமக்கு வந்து சேஃப்டி டோருமே நமக்கு மெயின் டோர் மாதிரி தான் அழகா இருக்கும். ஸோ இது ஒரு மெட்டாலிக்ல ஃபுல்லி பாடியில இதை செஞ்சிருக்கு. அதோட உள்ள போனா தான் உங்களுக்கு மெயின் டோர் இருக்கும். ஸோ இதோட ஹெவியை பாருங்களேன், சரியான ஹெவி மெட்டல்ல ஒரு லாக்கிங் சிஸ்டத்துல இதுல பாத்தீங்கன்னா ஸ்லைடிங் சிஎன்சி கொடுத்து அதுலயுமே ஸ்லைடிங் டாப் கொடுத்து ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. ஸோ எல்லாமே ஃபுல் ஃப்ரேம்ல ஹெவி, அதோட லாக்கிங் சிஸ்டமே ரொம்ப ஹெவியான ஃப்ரேம்ல வச்சு செஞ்சிருக்காங்க லாக்கிங் சிஸ்டம். ஸோ அந்த அளவுக்கு சூப்பரா வந்து இதோட சேஃப்டி டோரை அழகா டிசைன் பண்ணிருக்கு. இந்த மெயின் டோர் ஃபுல்லாமே நமக்கு வந்து வேங்கை வீட்டுல செஞ்சது. ஒரு குயின் சைஸ்ங்கிறதுனால வெளியில இருந்து யார் வராங்க அப்படிங்கிறத நம்ம உள்ள இருந்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு ஸ்பேசியஸான ஒரு ஹால் உங்களுக்காக காத்துக்கு இருக்கு. இந்த ஹாலோட சைஸ் நமக்கு 20 அடிக்கு 17 அடிங்கிற சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இதுல ஒரு முக்கியமான விஷயம், நீங்க மெயின் டோரை உள்ள திறந்த உடனே உங்களுக்கு தெரிய போறது என்னன்னா இந்த மிரர் யூனிட்டும் இந்த புத்தா ஸ்டாச்சு தான் நமக்கு தெரிய போகுது. ஸோ வெளியில இருந்து பார்க்கும்போது இது ரொம்ப சூப்பரா எலைட்டா இருக்கும் உங்களுக்கு. இதுலயுமே நமக்கு அழகா வந்து இது மாதிரி வெர்டிகல் ஸ்ட்ரிப் கொடுத்து அதுல ஸ்பாட் லைட் கொடுத்த மிரர் யூனிட் இருக்குது, ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுக்கும் இந்த புத்தா ஸ்டாடியோ இருக்குது, ரொம்ப அழகாவும் எலைட்டாவும் அந்த வீட்டை ஒரு பாசிட்டிவிட்டியாவும் மாத்துது. இந்த ஹால் வேற என்னென்ன இருக்குன்னா நமக்கு 4 அடிக்கு 2 அடியில ஃப்ளோரிங் வந்து கிளாசி ஃபினிஷ்ல அமைஞ்சிருக்கு, டைல்ஸ்ல அமைஞ்சிருக்கு. ஃபால் சீலிங் பாத்தீங்க அப்படின்னா ப்ரொஃபைல் லைட் கொடுத்து அதுல ஸ்பாட் லைட் கொடுத்து டிசைன் பண்ணும்போது இங்க பாத்தீங்கன்னா 2 இன்வெர்டர் எல், அதுக்கு அப்படி சென்டர் லைன்ல அப்படியே வந்து நமக்கு ஸ்பாட் லைட் கொடுக்கும்போது இது ஒரு ஹேங்கிங்கா இருக்கும்போது ரொம்ப சூப்பரா இதோட ஃபால் சீலிங் அமைப்பு முறை ஃபுல்லா வந்து ஸ்பாட் லைட்லயும் ப்ரொஃபைல் லைட்லயும் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இதோட டிவி யூனிட், இதுல வால் ஃபுல்லாமே நமக்கு வந்து இது மாதிரி பிரிக் ஒர்க் மாதிரி அப்படியே டைலிங் பண்ணி அதுல ஹைலைட் பண்ணி மார்பனைட் ஃபினிஷ்ல நமக்கு வந்து மைக்கால டிசைன் பண்ணி ஒரு டிவி யூனிட் கொடுக்கும்போது பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு. இது வந்து சிவில் ஸ்ட்ரக்சர்ல பிளாஸ்டிக்லேயே அழகா டிசைன் பண்ணிருக்கு. ஸோ இதோட கீழேயும் நமக்கு ஸ்டோரேஜ் பாயிண்ட் கொடுத்து ரொம்ப சூப்பரா இந்த டிவி யூனிட் அமைஞ்சிருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இது ஒரு ஷோகேஸ் யூனிட் மாதிரி ஒரு பாக்ஸ் டைப்ல இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு 3 பாக்ஸ் டைப்ல அழகா இதோட ஷோகேஸ் யூனிட் அமைஞ்சிருக்கு. ஸோ சார்ஜிங் போர்ட்டலுக்கு இங்கேயும் அங்கேயும் ஷோகேஸ் யூனிட் மாதிரி அமைஞ்சிருக்கு. நமக்கு இங்க பாத்தீங்கன்னா வடக்கு பார்த்து ஒரு விண்டோ, கிழக்கு பார்த்து ஒரு விண்டோ, அதனால கிராஸ் வென்டிலேஷன் அந்த வீட்டுக்கு ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து டிபி பாக்ஸ் இருக்கு. இதுல நம்ம 3 ஃபேஸ்க்குள்ள எல்லா கனெக்ஷனும் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா எம்சிபி எல்லாமே ரொம்ப கரெக்டான முறையில் அமைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் ஹால்லையே வீட்டோட மத்திய ஸ்தானத்துல நமக்கு வந்து பூஜை யூனிட் அமைஞ்சிருக்கு. இது அழகா மயில் மாதிரி அழகா வந்து சிஎன்சில வந்து கர்விங் பண்ணி டிசைன் பண்ணி இதோட பூஜா யூனிட் வீட்டோட மத்திய ஸ்தானத்துல அமைஞ்சிருக்குது, கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. இது ஒரு சிறப்பான ஸ்பெஷலும் கூட. இதுல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடு நமக்கு வந்து ஒரு பானா படையில ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு. ஸோ குத்து விளக்கு முதற்கொண்டு எதுனாலும் வைக்கலாம். இது ஸ்டோன்லேயே டிசைன் பண்ணிருக்காங்க. கீழே வந்து வுட் ஒர்க் பண்ணி மேலே வந்து ஸ்டோன்ல கொடுத்ததுனால நமக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். எவ்வளோ பெரிய குத்து விளக்குனாலும் நம்ம இதில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டோட மத்திய ஸ்தானத்துல பூஜா ரூம்ல. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டோட தாய்மார்களுக்கு முக்கியமானது வந்து கிச்சன். ஸோ கிச்சன் வந்து நீங்க எங்கேயுமே பார்க்காத வித்தியாசமான முறையில் இதோட கிச்சன் அமைஞ்சிருக்கும். ஒரு கிச்சனுக்கு ரெண்டு வழி இருக்கும். இப்போ ஹால்ல இருந்து நீங்க இந்த வழியாக என்ட்ராகலாம், அந்த வழியாக என்ட்ராகலாம். ஸோ அந்த அமைப்பு முறையில் இதோட கிச்சன் அமைஞ்சிருக்கு. கிச்சனுக்கு உள்ள என்ட்ரா போறோம். ஸோ இது உள்ள வந்த உடனே ஒரு இன்வெர்டர் you டைப்ல நமக்கு கிச்சன் பெட் அமைஞ்சிருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த கிச்சனோட சைஸ் நமக்கு 11.5 அடிக்கு 15 அடி சைஸ். இதுல மேல லாஃப்ட்ல ஃபுல்லாமே ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு எல் டைப்ல. அதுக்கப்புறம் ஒரு வெர்டிகல் யூனிட் இருக்கு. ஸோ இதுல நமக்கு வாஷ் பேஷன், நமக்கு வந்து வாஷ் பேஷன் வந்து அப்படியே வந்து டவர் சைஸ்ல நமக்கு அழகா இருக்கு. இதுல மிரர் யூனிட் இருக்கு. ஸோ பார்க்கறதுக்கு ஒரு எலைட்டா இருக்கு. ஸோ இங்கே உட்காந்து நம்ம டைனிங் வந்து அலர்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு 2-3 பேர் இங்கே உட்காந்து இந்த கிச்சன்லேயே நம்ம வந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு டைனிங் அமைப்பு முறை இருக்கு. ஸோ இங்கேயுமே நமக்கு கீழே ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு. ஸோ இதுல ஓவன் ஏதாவது வைக்கிறே போறீங்க அப்படின்னா இதுக்கு தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயுமே நமக்கு வந்து சாஃப்ட் க்ளோசர் யூஸ் இப்போ யூஸ் பண்ணி ரொம்ப சூப்பரா இதோட கபோர்டு அமைப்பு முறை அமைஞ்சிருக்கு. ஸோ இது ஒரு யூ டைப்பா இருக்கிறதுனால இந்த இடத்துல நீங்க வந்து கேஸ் ஸ்டவ் வச்சுக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து சிம்னி இதுதான் வச்சுக்கலாம். இல்லாட்டி ஒரு மேலே எக்ஸஸ் ஃபேன் யூனிட்டும் உங்களுக்கு அமைப்பு முறை அமைஞ்சிருக்கு. ஸோ இதுலையுமே உங்களுக்கு வந்து கபோர்டு மேலே கிடப்பா கடுகு டப்பா வைக்கிற மாதிரி இருக்கு. கீழேயுமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்லரி யூனிட் இருக்கு, பிளேட் யூனிட் இருக்கு. அது ஒரு பெரிய பிளேட், சின்ன பிளேட்டு, ஸ்டோரேஜ், அப்புறம் வந்து ஆயில் ட்ரே அப்படின்னு எல்லா அமைப்பு முறையும் கீழே உங்களுக்கு இருக்கு. ஸோ சிங்க்குமே எஸ்எஸ்ல ஒரு பெரிய சிங்க் நமக்கு 2.75 அடிக்கு 2 அடிக்கு 1.75 அடி சைஸ்ல நமக்கு வந்து சிங்க் அமைப்பு முறை அமைஞ்சிருக்கு. ஸோ இவ்வளோ ஸ்டோரேஜும் ரொம்ப சூப்பராக இதோட கிச்சன்ல அமைப்பு அமைஞ்சிருக்கு. மேலே இந்த டைனிங் ஏரியாக்கு மேலே லைட்டிங் சிஸ்டம் மாதிரி கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இதோட கிச்சன் வந்து ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போறது என்னன்னு அப்படின்னா வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா அதே 10 அடிக்கு 16 அடி சைஸ்ல 2 பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. ஆனால் இது எது மாஸ்டர் பெட்ரூம்னா வீட்டோட கன்னி முறையில இதோட மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இதுல ஒன் சைடு ஃபுல்லாமே நமக்கு வேட்ரோப் யூனிட், நம்ம வெண்டிலேஷனுக்காக மேற்கு பக்கம் ஒரு பெரிய விண்டோ நமக்கு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இதுலயுமே நமக்கு ஸ்டோரேஜ் யூனிட் ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. ஸோ அதுல ஒரு ஸ்டோரேஜ் இருந்தாலுமே இதுக்கு தனியாக ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்தது, ஒரு சார்ஜிங் போர்ட்டல் கொடுத்தது சூப்பரா இருக்கு. ஸோ இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா இதுலயுமே ஒரு dressing unit, full type mirror, அதுல லைட்டிங்ஸு, அப்புறம் இந்த மாதிரி யூனிட் கொடுத்து ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. இதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட். இது பாத்தீங்க அப்படின்னா 11.5 அடிக்கு 4 அடி சைஸ்ல வெட் ஏரியா ட்ரை ஏரியா தனித்தனியா பிரிச்சு அமைஞ்சிருக்கு. இப்ப நம்ம நிக்கிறது வந்து ட்ரை ஏரியா. ஸோ இப்போ சென்டர் அமைஞ்சிருக்கும். உள்ள நுழைஞ்ச உடனே இங்க ஒரு வாஷ் பேஷன் இருக்கும், ஒரு மிரர் யூனிட் இருக்கும். ஸோ நீங்க ஏதாவது ப்ரஷ் பண்றீங்கன்னா இங்க ப்ரஷ் பண்ணிட்டு அப்படியே நீங்க வெளியில போயிருவீங்க. உங்க காலில் எதுவும் தண்ணி பட போறது கிடையாது. இதுக்கப்புறம் இங்க வந்து வாட்டர் க்ளோசெட் யூனிட் இருக்கும். ஸோ நீங்க ப்ரஷ் பண்ணிட்டு வாட்டர் க்ளோசெட் யூஸ் பண்ணும்போது இங்க போயிருவீங்க. அதே மாதிரி நீங்க குளிக்க போறீங்க அப்படின்னா நமக்கு இந்த ஷவர் ஏரியா இருக்கும். இங்க ஷவர் போர்ட்டல் எல்லாமே இருக்கும். ஸோ இதுல வந்து ஒரு ஃபுல் டைலா மாறிடும். இப்படி அமைக்கும் போது நமக்கு இது வந்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காகவும் ஒரு சோப் ஏரியாவும் இந்த இடத்த நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போறது வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம். இது ரெண்டாவது பெட்ரூம் சொல்ல முடியாது, ஏன்னா அதையும் சைஸ் தான், 10 அடி 16 அடி சைஸ்லாம் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு.
இதுலேயும் உள்ள வந்த உடனே நமக்கு வந்து ஒன் சைடு வால் ஃபுல்லாமே நமக்கு வந்து வார்ட்ரோப் யூனிட் இருக்கு. வென்டிலேஷனுக்காக மேற்கு பக்கம் ஒரு பெரிய விண்டோ இருக்கு. கீழே வந்து 4 அடிக்கு 2 அடியில் ஃப்ளோரிங் வந்து நம்ம கிளாஸ் ஃபினிஷ்ல அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இதுக்கும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அட்டாச் டாய்லெட் எலைட்டா அமைஞ்சிருக்கு. இதுலயும் வெட் ஏரியா தனித்தனியாக பிரிச்சாச்சு. நீங்க ட்ரை ஏரியா நிற்கும் போது இந்த மிரர் அப்புறம் வாஷ் பேசின் யூனிட் மட்டும் நம்ம இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இதுல வாட்டர் க்ளோஸ் யூனிட் வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு ஷவர் யூனிட் இருக்கும். இது வந்து நமக்கு வந்து வெட் ஏரியாவும் மாறிடும். ஸோ வெட் ஏரியா ட்ரை ஏரியாங்கிறது ஒன்றும் கிடையாது. இதை வந்து ரெண்டு செமி பார்ட்டிஷனாக பிரிக்கிறது தான். ட்ரை ஏரியா வந்து லெவல் கூட இருக்கும், வெட் ஏரியா வந்து அதில் வந்து 2 இன்ச்சு கம்மியாக இருக்கும். ஸோ இந்த இடம் ஈரம் படவே செய்யாது. அந்த வாட்டர் க்ளோஸ்ட் ஏரியாவும் இந்த பாத் ஏரியா மட்டும் தான் நமக்கு தண்ணி படும். இந்த ஏரியா நமக்கு வந்து ட்ரையாகவே எப்பவுமே இருக்கும். இப்போ வீட்டோட டெரஸ்ல வந்திருக்கோம். இதுல கீழே எல்லாமே நமக்கு வெதரிங் கோர்ஸ் போட்டு அதுல நமக்கு 9 இன்ச்சுக்கு 9 இன்ச்சில் கூலிங் ப்ரெஸ்ட் டைல்ஸாக இருக்கு. அதனால எவ்வளோ வெயில் இருந்தாலும் மேலே வந்து ஹீட்டாக இருக்க போகிறது கிடையாது. கீழே டைரக்ட் சன்லைட் வந்து டைரக்டாக யூவி ரேஸ் இல்லாமல் அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி விட்றோம். அதே மாதிரி மேலே கன்னிமூலையில் 2 வாட்டர் டேங்க் வந்து ஹெவியாக வச்சிருக்குது. ஸோ ரெண்டுமே 750 750 லிட்டர் கெப்பாசிட்டியில் இருக்கும். ஒன்று வந்து டைரெக்டாக போர் வாட்டர் வந்து ஒன்று, இன்னொன்று சம்பில் இருந்து நல்ல தண்ணி கலெக்ஷன் எடுத்துன்னா அந்த வாட்டரோட இது வந்து இங்கே இருக்கும். ஸோ இது ரெண்டுமே நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான இருக்கும். இந்த 4.84 சென்டில் 1500 ஸ்கொயர் ஃபீட்ல NORTHFACING'ல் இவ்வளவு வசதிகளோட செஞ்ச இந்த வீட்டோட ப்ரைஸ் 68 லட்சம். ப்ரைஸ் நெகோஷியபிள், கண்டிப்பாக ஒர்த் டு பர்ச்சேஸ்.